மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழிய நலம். மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் அறிவும் திறமையும் ஆற்றலும் இருந்தாலும் கூட ஒரு காலகட்டத்தில் அது கலகலத்துத்தான் போகின்றது. கலங்கி நிற்கின்ற நமக்கு இந்த யுகத்திலே காப்பதற்கு உறவு மட்டுமல்ல, நண்பன் கூட சமயத்தில் விலகி விடுகின்றான். தேய்த்து போகின்றோம், கலங்கி போகின்றோம். அந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்களுடைய பாதிப்பு என்னுடைய அனுபவத்துல ஊழ்வினை என்றுதான் சொல்வோம். என்றோ செய்த தவறு இன்று நம் தலையில் விடிவதை போல்தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவ கிரகங்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். அதுல பாத்தீங்கன்னா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. மற்ற கிரகங்களினுடைய பயிற்சி முழுமையான ஒரு நற்பலனை கண்டு நாம் அஞ்சுவதில்லை. ஆனால் சனி பகவானுடைய பயிற்சி சற்று நடுக்கத்தை தந்து விடுகின்றது. என்றோ செய்த விளைவுக்கேற்ற விளைவை மொத்தமாக தரக்கூடியவன் அல்லவா. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பாத்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அதாவது சனி பகவானுடைய பார்வை, குருவின் பார்வை கோடிய புண்ணியத்தை தருவது மட்டுமல்ல நற்பலனை தரக்கூடியது. ஆனால் சனி பகவானுடைய பார்வை கெடுபலனை தரும் என்று சொல்வார்கள். எனக்கு என்னுடைய அனுபவத்தில் அப்படி இல்லைங்க. கெடுபலன் என்பதை விட வினைக்கேற்ற விளைவை தரக்கூடியது. அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாத்தீங்கன்னா மூணு ஏழு பத்து இது சனி பகவானுடைய பார்வை. அந்த மூன்றாவதாக மேஷத்தையும் ஏழாவதாக சிம்மத்தையும் பத்தாவதாக விருச்சிகத்தையும் பார்த்து நம்முடைய விளைவுக்கேற்ற விளைவை தந்தார். இனி திரும்ப பட போவது யாரும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த கும்பத்திலிருந்து மீனம் மாறுகின்ற சனி பகவானுடைய பார்வை அந்த மூணு ஏழு பத்துன்னு பார்த்தீங்கன்னா மூணு ரிஷபம், ஏழு கன்னி, பத்து தனுசு, இந்த மூன்று ராசிக்காரர்கள் மீது அவருடைய பார்வை பதிகின்றது. அந்த வகையை பார்க்கும்போது திருத்தணி அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம் ஒரு அற்புதமான ஆலயம். கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அலை அலையாக மக்கள் சனீஸ்வரனுடைய பாதம் பணிந்து நற்பலனை பெற்றதையெல்லாம் நாம் அறிவோம். அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் மாபெரும் விழா. உங்கள் நலநோக்கி இறையருளாலும் குருவருளாலும் சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பொன்னால் ஒரு கவசம் அணிவித்து ஒரு மாபெரும் விழா. அனைவரும் வர வேண்டும். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்கள் கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம். அவர் திருப்பாதம் தொட்டு வணங்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, எல் தீபம் ஏற்றி மகிழலாம். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சனியினுடைய பார்வை பட்டவர்களும் படப்போகின்றவர்களும் அவசியம் வந்து நிற்கணும். சனி பகவானுடைய அருளை முழுமையாக பெறணும் என்று அன்போடு அழைக்கின்றேன். மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. அந்த வகையில பார்க்கும்போது அந்த துணையாக நிற்பவர். கிராமத்துல சொல்லுவாங்க, சாட்சிக்காரன் காலை விட சண்டைக்காரன் காலை விழுவது சிறப்பு என்பார்கள். அந்த வகையில சனியின் பாதம் படுவிவோமானால் நம் வாழ்வில இந்த இரண்டரை வருட காலம் எளிதாக நாம் கடந்து விடலாம். கண்முன் தெரிகின்றது கலங்கரை விளக்கம், நம்பிக்கை ஒளி. அந்த வகையில கடந்த காலத்தினுடைய இழப்புகளை மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாம நிகழ்காலத்துல நிம்மதியை அடைவதற்கான ஒரு அருமையான தருணம். அனைவரும் வந்து திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் வந்து அனைவரும் வரணும்னு அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.